வாடகை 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 ஓகே.
எடாது ஏய் சாமி.
துவாண்டு மாமுனிவர் வரட சபையடாடி. அப்படி அனைவரும் வணக்கம். வாருங்கள். ஏ ஜபாதி ஜபர்களா எத்தனை கண்டு வருங்க வருகை. ஏ ஜபாதி ஜபர்களா எத்தனை கண்டு வருங்க. வராத தூர்வாச மாமுனிய வராத தூர்வாச வந்தே சபையடாடி தூர்வாச வரட சபையடாடி. எனது தேவாதே தேவரெல்லாம் வாடாங்க வாடாங்க வாடாங்க. என்ன கண்டு வயது வாடு வயது வாடு. எனது தேவாதே தேவரெல்லாம் புறாதாமத்த
ஜெய் ஜக்கம்மா, ஜெய் ஜக்கம்மா. புக்கப்பட்டி மாதிரி போய் சொல்லாத புண்டை. மலையாள பகவதி, மலையாள பகவதி, மலையாள போனவள மலப்பட வாத்தவள.
புறாதாமத்த.
என்னைக்குடா ஜனமா துவக்கிட்டோம்? ஏட்டா நீர் குடுத்தனாட்டு ஏட்டா தகராறு புண்டை பண்ற?
வாடாங்க. எனக்கு வருதுடா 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 வருதுடா.
வருதா வருதா நேரா போத பெட்ரூம் தாண்டி பூரா குறக்காடுத்தான்.
ஓ
இருக்காதீங்க வண்டி.
வாங்க
அவங்க ரெண்டு பேரும் பேய் பிடிச்சிட்டு போடுதா போட்டு விடு போட்டோம்.
வந்துருச்சுடா.
ஜெய் சக்கம்மா, ஜெய் சக்கம்மா, மலையாள பகவதி, மலையாள பகவதி, சக்கம்மா, ஜெய் சக்கம்மா.
ஓ ஜக்கம்மா,
ஏடா புண்டவாயா ஆயா மனுஷன் நினைச்சிட்டு போ, சீவில அடிச்சு புண்டை ஆளுகாரான்னு.
ஆடா ஜக்கம்மா.
இந்த வீட்டுல நீ வேஷம் போடாத, இந்த சீவில அடி வாங்கிட்டு வீடு போயிடுவாங்குது. ஆயாய் விடுமா விடுமா, முடிவு கையா நீர் பட்டா நல்லதே நடக்கும். உனக்கு இன்னும் ஒரு வாரத்துக்கு ஏறி வேலை கிடைக்கும், பேசாது.
தலைவர் 100 ரூபா. ஏய் வாடாங்க, வாடாங்க.
அம்மானு ஒட்டுக்கு ஏறி வேலை, மீதி எல்லாத்துக்கும் கரை கட்டுற வேலை.
டேய் போடுறாங்க, கட்டுறாங்க.
சாமி என்னங்க முழு கோபத்தில் இருக்கிறீங்க அப்பா?
நான் வந்துட்டல்ல.
ஆமா சாமி, இருக்காதீங்க, நாய் கிளவி புண்டாட்டமே இருக்குது.
டேய் கட்டுறா.
சாமி
வருதுடா வருதுடா. டேய் வாய மூடுறா, மூடு வாயே. போய் எப்படி உக்காரல. நான் யாரு? என் பேர் என்ன?
நாலு காலு போன சேகர் திருட்டு புண்டை.
எனக்கு வருடா. ஓ ஓ மண்
கோபம் வந்து திருநீர் போடணும்னா நான் குழல்கார மூஞ்சி மேல போடு கொஞ்சம் வெள்ளையாகட்டும். ஆமாங்க,
டேய்
அவர் மூஞ்சி மேல போடு கொஞ்சம் வெள்ளையாகட்டும்.
டேய், நாட்டுக்கு நாடு ஆனா பிறந்த பெண்ணா பிறந்த எனது அருமை தாய்மார்கள்,
எப்படி தான் சின்ன குழந்தையில இருக்கும். மகாநாடுங்க, அப்பமார்கள் எல்லாம் நம்ம தாய்மார்கள். ஆமாங்க,
பன்னீர் ஒன்று
கடையில் விற்கிற பன்னீர் ஒன்று, அடைப்பது ஒரு கை.
அடிப்பது ஒரு கையா இருந்தாலும் அணைக்கு இரு கை படைத்த அன்புள்ள படைத்த என் தலைவரை அவர்களும்
ஆமாங்க, அப்படிதான் சொல்ல, அப்படி யாரும் பத்தா கொடுத்தாங்க.
போய் வாங்கிட்டு வாடா. விடுறா, வருதுடா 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 வருடா.
தாயாளி பாரு, என்னடா இப்படியே இப்படியே பேர சொல்லி சொல்லி வெடிக்கிறதுக்குள்ள 500 சேர்த்து திருட்டு புண்டை.
தலைவர் எங்க? என்னது அல்ல கொடுக்க போறாங்கடா.
ஒண்ணு குடுக்கல கேக்குறேன். வச்சிருக்காம நாளைக்கு கறி எடுக்கிறதுக்கு வேணும் காலையில நாளைக்கு போன போயிட்டு
வாங்க வாடாங்க.
வடையெல்லாம் கொண்டாடல, டீ தான் இருக்குது, டீ பிஸ்கட் இருக்குது.
ஏன் வைக்கல வாடா.
ஆமாங்க.
நான் எப்படியாப்பட்டவன், நான் யாரு, என் பேரை கேட்டா அண்டர் அண்ட புவனம் எல்லாம் என் பேரை கேட்டா கிடு நடுக்கும்.
ஆ யார் சாமி? ஆமாங்க. ஆ அப்படியா?
அதனால நாட்டுக்கு நாடு ஆனா பிறந்த பெண்ண பிறந்த எழுதருமை தாய்மார்கள் அலை கடல் போல அமர்ந்திருக்கிறாங்க.
ஆ மகாநாடு தங்கமார்கள் பெற்ற தாய்மார்கள். ஆ ஆமாங்க.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட அங்காள பரமேஸ்வரி ஓம் சக்தி வடிவில பிறந்திருக்கும் இந்த பெரிய அண்டச்சிமனுடைய அருள் பெற்று இவருடைய குடும்பங்கள் என்றும் சீரு சிறப்பு இருக்க நமது தலைவர் அன்பு தலைவர் நமது மீண்டும்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நமது இருப்பாளி ஊராட்சி மன்ற தலைவர்.
ஆமா. புடிக்கிட்டான் பாரு, 100 திருட்டு புட்ட பாரு, சொல்லி சொல்லி பிடிக்கிட்டான் பாரு.
நான் விடிய விடிய தானே எனக்கு வேலைக்குது. என்ன சாமி பேரு?
கவுண்டரு
என் ஆர்வல் கவுண்டர் நமக்காக இருவர் அன்பளிப்பு இன்னும் அன்பளிப்பு கொடுக்க காத்துக் கொண்டிருக்கும் என் நண்பர் உடைத்த என் தாய்மார்கள்.
கொடுத்துருப்பாங்க, வாங்கிட்டு போவாரு.
நான் வந்து விடிய விடிய நான் உங்களை சித்திரவதை பண்றதை பார்த்து வந்துகிட்டே இருக்குண்டா.
சரி சரிங்க.
என்ன நமது ஸ்ரீ சக்தி விநாயகர் நாடக சார்பா நமது ஊராட்சி மன்ற தலைவர் நமக்காக 100 அன்பளிப்பு அவருடைய குடும்பங்களும் சாமி பேரு கந்தசாமி பேரு
ஆ கந்தசாமி ஐயா அவர்கள்.
இடி தலைவர் அவர்களும் கந்தசாமி அண்ணன் அவர்களும் நமது கவுண்டர் நமக்காக
ஆ ஆ ஆ சார் ரெண்டு தான் நீர் போட்டல.
எனக்கு அன்பளிப்பு கொடுத்திருக்கிறாரே.
ஜெய் சக்கமா.
ஓ ஜெய் தக்கமா ஓ
அந்த கொடையான கொண்டு காட்டி
என்ன நமது யூடியூப் சேனல் என்ன சேனல்?
ஆ ஆ வேப்பமா
Agnipuyal. Agnipuyal வேப்ப மருத்துவர் சேகர் அவர்கள் இங்க வருகை தந்திருக்கின்றார். என் அழகை பார்த்து எல்லாம் லைக் பண்ணுங்க, எல்லாம் ஓட்டு பண்ணுங்க, அப்படி டமுக்கு டமுக்கு டமுக்குன்னு என்னை பார்த்து அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆ ஆ ஆ கையில. சரி.
அப்படியா பார்த்த?
ஆ
அப்படியா?
ஆ சரிங்க.
அதனால அண்டர் அண்ட புவனம் எல்லாம் வாங்கிட்டு வா, வாங்க வாங்கி.
ஆ
ஓ தக்கம்மா வந்துட்டாளா?
ஜெய் சக்கமா, ஜெய் சக்கமா, ஜெய் ஜெய் சக்கமா.
போட முட்டை.
அவர் கட்டாத உன் ஃப்ரெண்டு.
உன் ஃப்ரெண்டு சொந்தக்காரனா அவர் பண்ண வேலை தான். இவ்வளோ கம்பெனி தான் நோண்டி விடுறது கத்திக்காய் பண்ணேன்.
இன்னும் அன்புள்ள படைத்த பாப்பா அவர்கள் நமக்காக 10 ரூபாய் அன்பளிப்பு.
சரி,
அவருடைய குடும்பங்களும் இன்னும் வெற்றிலைக்காரனூர் வளவு பெரியாண்டிச்சம்மன் கோவில் வீடு கும்பேசக விழாவை முன்னிட்டு கோவில் கமிட்டியார் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக நாடகத்தை அரங்கேற்ற செய்திருக்கின்றோம்.
விழா கமிட்டினர். சாமி.
இன்று நடத்தக்கூடிய நாடகம் சதுவு சாதாரணம் அல்ல. பெரியாண்டிச்சம்மன் பிறப்பு. அந்த பெரியாண்டிச்சம்மா எப்படி படைக்கிறேன், நான் என்ன பண்றேன், என்னால என்ன நடக்க போகுது, அதனால இன்னும் நமது சேடப்பட்டிக்கு சேர்ந்த செட்டி வாத்தியார் அவருடைய மகனாகிய செல்வகுமார் இணைந்து நடத்தும் நாடக சவாலை இன்று நடத்தக்கூடிய நாடகம் என்ன நமது ஊர் மூப்பர்.
சரி, கம்முனு தொலை, நான் பூரா காலையில் பசி தாரேன்.
அதனால இணைந்து நடத்தும் எங்க ஊர் மூப்பர் இணைந்து நடத்தும் நாடக சர்பா. அப்படி இருந்தாலும்
இன்னைக்கு
இன்று நடத்தக்கூடிய நாடகத்தில்
பெரியாண்டம்மன் கோயில் வீடு கட்டி கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அனைத்து மக்களும் ஒன்று சேர்ந்து வைத்த நாடகமோ
பெரியாண்டிச்சம்மன் பிறப்பு.
பெரியாண்டிச்சு பெரியாண்டவன் பிறப்பு, அங்காள பரமேஸ்வரி பிறப்புன்னு சொல்லலாம்.
இந்த நாடகத்திலே நான் யார் தெரியுமா? நான் யாரு? சவுண்டு வாங்கிட்டு வாங்க. என்னடா துருமேல தண்டையாள
ஏய்
எந்த பேரு துர்வாசே பாமுடியோ பாமுடியோ. தேவாதி தேவரல்ல. என்ன கண்டு போட்டிடவே போட்டிடவே. என் பெயர் என்னடா தேவாதி தேவர் போட்டு போட்டா. ஓ
ஜெய் சக்கமா, ஜெய் சக்கமா, ஜெய் சக்கமா, ஜெய் சக்கமா.
மூணுட்டா. ஆ ஓ
மலையாள பகவதி ஜெய் சக்கமா, ஜெய் சக்கமா. அங்க வாங்க, அர்ஜுன் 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 அங்க வா.
ஏய் என்ன கண்டே போட்டிடவே. ஓ
யூடியூப் சேனல் இந்த கமுந்து பேர் போகுது யூடியூப் தான்.
ஒன்றா பெரிய
ஆ இருக்கட்டும் வரேன்.
சாயாவா?
மத்தாளா இருக்கட்டும். சாயா என்ன சாயா எடுத்துட்டீங்க? ஏகடா நீ எந்திரு, இங்கே போனால் நீர் வருவேன். நீ வேற உட்காரும்.
நீரா வருது இல்லையா?
ஜெய் சக்கமா,
டேய்
ஜெய் சக்கமா. மலையாள பகவதி குடு குடு பொம்மக்கா குட்டி சாத்து முண்டை. ஆதியில போனவள வீதியில வந்தவள. காளி காளி நீலி கல்கத்தா வாலி, காளி நீலி கல்கத்தா வாலி, உன் சாமான மூணு காலி.
டேய் வருதுடா எனக்கு, வருதுடா எனக்கு, வருதுடா, வருதுடா.
ஆயா ஆயா பெரியாட்டுக்கு மொட்டை அடிச்சிச்சு. அன்னைக்கு பூச்சாரி சரியா நீர் போனாத விட்டுட்டாரு.
வரமாட்டாதா?
இன்னைக்கு போட்டான் ஜாகரு.
மூடாவாய. ஓய் மூடவாய.
சேகரு என் மேல போட்டுறாது சேகரு, காலையில போட்டுக்கலாம்.
ராஜாதி ராஜன்,
வேலை இருக்குது.
ராஜாதி ராஜர்கள், ராஜாதி ராஜர்கள், மன்னாதி மன்னர்கள் என்னை கண்டால், என்னை கண்டால் தேவாதி தேவர்கள் அண்டரண்ட புவனமெல்லாம் என் பேரை கண்டா கிடநடுங்கடா, நடுங்க.
சரி உண்மை. தேவாதி தேவர்கள் அவங்க ஏங்க சாமி, தேவாதி தேவர்கள் ராஜாதி ராஜர்கள் அப்பேற்பட்ட தேவர்களே உன் பேரை கேட்டா கிடு நடுங்கன்னு சொல்றீங்களே, அப்படி உங்க பேர் என்ன சாமி?
டேய் என் பேர் 3 மலை தாடி, 7 மலை கோவம், இட்டால் சாபம், கொடுத்தா வரம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என் பெயரோ துரு மண்டலத்தை ஆளுகிட்ட என் பெயரோ துர்வாசம் மாமுனிடா.
ஆ.
3.5 மூளை தாடி, 7.5 மூளை கோபம்.
இட்டா சாபம் கொடுத்தா வரம். அப்படியாப்பட்ட தேவாதி தாவர்களே என்னை பார்த்தா கிடு நடுகுண்டா.
ஆ ஆ ஆ
அப்படியாப்பட்ட துரு மண்டலத்தை ஆளுகின்ற என் பெயரோ துர்வாச மாமுனிவர்.
ஆ துர்வாச மகா முடிவு இருக்கு, துர்வாச மகா முடிவு இருக்கு. ஏ சாமி, அவ்வளோ அவ்வளோ கோவமா, அவ்வளோ கோவம், அவ்வளோ தாடியா?
ஆ ஆமாடா, ஆமா.
சரி சாமி, அப்படி 3 மலை தாடி 7 மலை கோவப்படுத்த துரு மண்டலத்தை வாழ்ந்துடக்கூடிய துர்வாச மகா முனிவராக இருந்தாலும் உன்னை பெற்ற தாய் தந்தை யாரு?
ஆ ஆ
என்று தெய்வங்கள் யாரு?
இப்படியாப்பட்ட
இரு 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 இரு. எங்க நேத்து பார்த்த மாதிரி இருக்குதே?
என்னடா?
நேத்து தீபாவளி பண்டிகைக்கு உன்னை பார்த்தேன்.
என்ன
ஞாபகம் வந்துருச்சு.
என்ன என்ன?
பாத்தியா, கரெக்டா கண்டுக்கிட்டேன். நான் முதல்ல கூட எனக்கு மனுஷன் இருந்துச்சு. எங்கேயோ நேத்து இவரை பார்த்தோம், எங்க பார்த்தோம், எவத்த பார்த்தோம் அப்படின்னு எனக்கு மனுஷன் டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல.
எங்க பார்த்த?
இப்ப ஞாபகத்துக்கு வந்துருச்சு சாமி.
எங்கடா பார்த்த?
தீபாவளி நாள் செலவோட காளியா கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுலான்னு எங்க வீட்டுக்காரி கூப்பிட்டா.
ஆ ஆ ஆமா.
செலவோட காளியா கோயிலுக்கு நான் சாமி கும்பிட வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆமா
நீ கூட சாமி முன்னாடி 5 படிக்கட்டு இருக்குது, அதுல முதல் படிக்கட்டுல உட்காந்துக்கிட்டு இருந்தல.
ஆமா.
நான் கூட 10 ரூபா போட்டு 30 ரூபா தூக்கிட்டு வந்தேன். அந்த பிச்சைக்கார கூத்தான் நீ.
யாரா பிச்சைக்காரன்? ஏய்!